நடிகர் விஜயினுடைய மாநாடு இன்னும் சட்ட தினங்கள் நடக்க போகுதுன்னு சொல்றாங்க.
மிகப்பெரிய வெற்றியாக இருக்கும். பெரிய கூட்டம். விஜய் தான் உலகத்திலேயே பெரிய தலைவராக காட்டப்படுகிறார். மிகப்பெரிய செலவு பாஜக செய்ய போகுது. டிராஃபிக் ஜாமு அது இது மதுரையை ஸ்தம்பிச்சது, இதெல்லாம் என்னைக்கு வந்து அன்னையிலேருந்து பார்த்துடலாம். திராவிட இயக்கங்கள் விழுந்துருச்சு, விஜய் வந்து பெரிய கட்சியாக உருவெடுத்துட்டாரு, அதனால தான் நாங்கள் ஜெயித்தோம்னு காட்டுறதுக்கான நியாயப்படுத்துறதுக்கான இதாக தான் அந்த மாநாடு. பரந்தூரில் பேசினார் இல்லையா, நானே முன்னால் நின்று நடைபாயணமாக வந்து கோட்டையை முற்றுகையிடுவேன் அப்படின்னாரு.
ம்
மூணு மாதம் ஆச்சு, வீட்டை விட்டு இன்னும் வெளியே வரல. பழனிசாமிக்கு நான் ஓட்டு போடுவேன், ஏன்னா எங்கள் ஊருக்காரர். அசந்தா முதலமைச்சர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, என் ஊருக்காரர் ஒருத்தர் முதலமைச்சர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னும் போது நான் அங்கே வந்து என்னுடைய கட்சி கொள்கை எல்லாத்தையும் தூக்கிறது நான் பழனிசாமி தான் ஓட்டு.
எடப்பாடி பழனிசாமிக்கு நீங்களே ஆதரவு கொடுக்குறீங்களா?
ஆமாம், ஓப்பனாக சொல்கிறேன்.
திமுக வந்து நடிகர் விஜய்க்கு எதிராக சூர்யாவை களமிறக்க போவதாக சில செய்திகள்லாம் சொல்றாங்க, அதெல்லாம் உண்மையா?
அரசியலுக்கு வரதா இருந்தால் என்னங்க பென்சிலு ஸ்லேட்டு பல்பா இது பல்பம் கொடுத்துவிட்டு சாக் பீஸ் கொடுத்துவிட்டு மாணவர்களே எனக்கு ஓட்டு போடுங்கள் கே கேட்குற காலத்தில் அவங்க அதை வச்சுக்கிட்டு இன்றைக்கி ஒன்றும் அரசியலுக்கு வரலையே அவங்க. அந்த வகையில் பார்த்தாக்கா சைமனுக்கு தான் செல்வாக்கு ஜாஸ்தி உங்கள் கணக்கு பிரகாரம். சீமானுடைய அப்பா வந்து மலையாளி, அம்மா வந்து தமிழ்நாடார், கட்டிக்கிட்ட மனைவி வந்து தெலுங்கு. ஸோ மூணு மொழி வருது, தமிழ், தெலுங்கு, மலையாளம் மூணு இருக்குது அவருக்கு. அது போக கிறிஸ்தவர்கள். இந்த நாலும் சேர்ந்து அந்த நாலு வகையான ஓட்டுகளும் சைமனுக்கு உருவத்துக்கு சான்ஸ் இருக்குது. விஜய்க்கு அந்த வாய்ப்பு இல்லையே. விஜய் பச்சை தமிழ்.
நேர்களே வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் மற்றும் மருத்துவர் திரு kantharaj அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம். நடிகர் விஜயினுடைய மாநாடு இன்னும் சட்ட தினங்கள் நடக்க போகுதுன்னு சொல்றாங்க, எப்படி பாக்குறீங்க அவருடைய அரசியல்ல?
மிகப்பெரிய வெற்றியாக இருக்கும், பெரிய கூட்டம் சேரும். ஏன்னா அவரை வந்து கட்டாயப்படுத்தி உள்ள பாஜகவுக்கு அவங்களுடைய கூட்டணியில் அவங்க பெருசாக பண்ண போகிறாங்க. விஜய் தான் உலகத்திலேயே பெரிய தலைவராக காட்டப்படுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஷோவாக இருக்கும். டிராஃபிக் ஜாமு அது இது மதுரையை ஸ்தம்பிச்சது, இதெல்லாம் என்னைக்கு வந்து அன்னையிலேருந்து பார்த்துடலாம்.
விஜய் தன்னை முன்னிலை சக்தின்னு ப்ரொக்ளைம் பண்ணிக்கிறாரு.
அதான் தான் அதான் இப்போ கிளைம் பண்ணால் தான் அந்த க்ரௌடை காட்டுறதுக்கு இதாக இருக்கும். மிகப்பெரிய செலவு பாஜக செய்ய போகுது.
ம்
அதெல்லாம் காட்டி தான் திராவிட இயக்கங்கள் விழுந்துருச்சு, விஜய் வந்து பெரிய கட்சியாக உருவெடுத்துட்டாரு, அதனால தான் நாங்கள் ஜெயித்தோம்னு காட்டுறதுக்கான நியாயப்படுத்துறதுக்கான இதாக தான் அந்த மாநாடு.
ம்
அதில் அவர் வந்து நிறையா பேசுவார்.
ம்
பரந்தூரில் பேசினார் இல்லையா, நானே முன்னால் நின்று நடைபாயணமாக வந்து கோட்டையை முற்றுகையிடுவேன் அப்படின்னாரு.
ம்
மூணு மாதம் ஆச்சு, வீட்டை விட்டு இன்னும் வெளியே வரல. அங்கேயும் அதே மாதிரி சில வீரவசனமெல்லாம் பேசுவார். இதெல்லாம் வச்சு தான் தேர்தல் தேர்தலில் நாங்கள் வெற்றி அடைஞ்சதுக்கு இதெல்லாம் காரணம்னு சொல்கிறதுக்காக தயார் பண்ணுவாங்க. அதனால் அன்றைக்கி வந்து நீங்கள் இப்போ நான் சொல்லிடுறேன், ஒன்றரை கோடி பேர் அந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டோம். மாநாட்டுக்குள்ளார இருந்தவங்க வெளியூர்லேருந்து மாநாட்டுக்கு வர முடியாமல் தவிர்த்தவர்கள் ரெண்டு கோடி பேர். ஆக ஏறத்தாழ மூன்றரை கோடி பேருக்கு பக்கமாக அந்த மாநாட்டுக்கு வருவாங்கன்னு நம்ம இப்போயே சொல்லலாம்.
அப்போ கோடிக்கணக்கில் வராங்க அப்படின்னா விஜய் ஒரு வலிமையான சக்தியா மாறிட்டான்னு நம்ம பார்க்கலாமா?
அதுதான் இப்போ அதை சொல்கிறதுக்கு தான் நீங்கள்லாம் இருக்கீங்க. அந்த விளம்பரம் கொடுக்குறது தானே நீங்கள் இருக்கீங்க. அதெல்லாம் கொடுக்க வேண்டியது தான். இப்போ ரெடி பண்ணிங்க,
ம்.
அந்த மாநாட்டுக்கு முன்னாடியே ரெடி பண்ணிடுங்க.
ம்.
ஏதாவது ஒரு கா ஏதாவது ஒரு ஷாட்டை எடுத்து கார்கள் த ததும்பி நிரம்பி வழிந்தன, பிதுங்கிய விழி பிதுங்கியது, மதுரை நகரம் பிதுங்கியது, எல்லாம் போடுங்க.
ம். ம்.
மீனாட்சி அம்மன் கோயிலெல்லாம் போக முடியவில்லை, வைகை ஆற்றில் த தங்கியிருந்த லட்சக்கணக்கான கூட்டம் போடுங்க.
அழகு தானே கூடாது.
அதெல்லாம் அதையெல்லாம் மிஞ்சியது கூட்டம். இப்போ போட ஆரம்பிச்சிடுங்க. அப்படிலாம் போட்டால் தான் திராவிட இயக்கங்கள் இந்த இவ்வளோ பெரிய கூட்டம் வந்ததுனால திராவிட இயக்கங்கள் தோத்ததுக்கு இதுதான் காரணம் அப்படின்னு சொல்லி விஜயனுடைய எதிர்ப்பு திராவிட இயக்கங்கள் வீழ்ந்ததுன்னு சொல்கிறதுக்கு நியாயப்படுத்துறதுக்கு சரியா.
திமுக இவரை அசால்ட்டா டீல் பண்ணுதோ, விஜய் அசால்ட்டா ரொம்ப டீல் பண்ணுதோ,
திமுகவுக்கு இருக்கிற ஒரு மெத்தனம் என்னன்னா, தேர்தல் நேர்மையாக நடக்கும்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க இன்றைக்கி. அதில் நீங்கள் ஜாக்கிரதையாக இல்லைன்னா இப்போ ராகுல் காந்தி முடிச்சுக்கிட்டார், ஜாக்கிரதையாக இருக்கும். அவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்கங்கிறதுக்கு இன்றைக்கி இந்த ரெண்டு நாளாக நமக்கு விஷயம் தெரியுது. தேர்தல் ஆணையர் பேசுகிறதெல்லாம் பார்த்தா தெரியுது இல்லை, சிரிப்பாக சிரிப்பாக சிரிக்க வேண்டியதாக இருக்கு.
கெடு கொடுத்துருக்காரு ராகுல் காந்திக்கு.
சிசிடிவியை காட்டியான்னா பெண்களுடைய ரகசியத்தை வெளியே வந்துருவாங்களா? எங்க இது என்ன, அதை ஓட்டு போட வந்த பெண்கள்லாம் நிர்வாணமாக வந்தாங்களா? புரியலையே நமக்கு. பதில் பாரு, தேர்தல் ஆணையருடைய பதில். அன்னையிலேருந்து நான் கத்திக்கிட்டு இருக்கேன், ஒண்டியலாக கத்திக்கிட்டு இருக்கேங்க. ஐயநாதன், நான், அப்புறம் திருமாவளவன் ஐயா, மூணு பேர் தான் கத்திக்கிட்டு இருந்தேன். இன்றைக்கி அகில இந்திய அளவில் போயிருக்குது. இன்றைக்கி இப்போ நாடாளுமன்றத்தையே இது பண்ணி வச்சுருக்காங்க. எதிர்கட்சிகளுக்கு ஒரு வேண்டுகோள், ஓம் பிர்லா வந்து உங்களை வந்து உசுப்பி விட்டு கோ பார்லிமெண்ட்டில் கலாட்டா பண்ண வச்சு உடனே சபையை ஒத்தி வச்சு வேலையை முடிக்க பார்க்குறார். ஜாக்கிரதையார், சபையை விட்டு வெளிநடப்பு செய்யாதீங்க. அதுக்கு தான் அவர் உங்களை தூண்டுறார். நீங்கள் சபையை விட்டு வெளியே போயிட்டாக்க இந்த தீர்மானத்தை கொண்டு வரணும்னா தடுத்தலாம் நினைக்கிறேன். அதை அந்த எதிர்கட்சிகள் புரிஞ்சுக்கிட்டாக்கா ஓம் பிர்லாவை கட்டுக்குள்ளார கொண்டு வர முடியும். அதை செய்ய மாட்டேங்கிறாங்க. இன்னைக்கு கூட தான் நடந்திருக்கு, ஒத்தி வச்சுட்டாங்க.
ம்.
நாளை காலையில் வந்த உடனே இது பண்ணிட்டு கிளப்பிடுவார், ஏதாவது இப்போ அனுமதிக்க மாட்டேன்பார்.
ம்.
உடனே ராஜ்யசபாவில் எந்திரிச்சு வெளிநடப்பு பண்ணியிருக்காங்க. வெளிநடப்பு பண்ணி என்ன பண்ண போறீங்க? சபையிலே உக்காந்துருக்கு, யார் பேசினாலும் இந்த குறுக்க இடையூறு பண்ணுங்க, சபையை நடக்க விடாம பண்ணுங்க. அதை அது உடனே ஒத்தி வைப்பாங்க. ஒத்தி வைக்கிறதுக்கே விடாதீங்க.
அந்த சாமர்த்தியம் பத்து வருஷமாக அப்படி தாங்க அவங்க பல மசோதாக்களை நிறைவேற்றிக்கிட்டு வர்றாங்க. இன்னும் கூட அது புரியலன்னா இப்போ அது ஓரளவுக்கு எலெக்ஷன் கமிஷனை பற்றி புரிஞ்சிருக்குது. ஓம் பிர்லா அவருடைய நடவடிக்கைகளை நீங்கள் இன்னும் புரிஞ்சுக்கலன்னா நீங்கள் நாடாளுமன்றத்துக்கு போய் என்ன பிரயோஜனம்?
ம்.
மக்கள் உங்ககிட்ட எதிர்பார்க்குறாங்க. மக்கள் பாஜகவுக்கு எதிராக இருக்காங்க, அதில் எந்த சந்தேகமும் வேணாம். நீங்கள்லாம் என்ன கூத்தடிச்சாலும் நடக்காது. திராவிட இயக்கங்களுக்கு எதிராக நடக்காதது எனக்கு. அன்னைக்கு அன்னைக்கு டிஜிட்டல் மீடியா கிடையாது, டிவி கிடையாது, அச்சு ஊடகங்கள் தான் அத்தனையும் அவங்க கையில் தான் இருந்தது. ஒழிச்சு கட்டி தான் கட்டிடுவோம் தான் நான் நின்னாங்க, நடக்கலையே. ஐம்பத்தேழில் உளுந்த அடி இன்னைக்கு வரலும் தொடர்ந்துகிட்டு இருக்குது. திராவிட இயக்கங்களை ஒன்றும் பண்ண முடியல. மக்கள் நல கூட்டணியெல்லாம் கொண்டு தான் பார்த்தீங்க, அது கொடுக்காத விளம்பரம். இருந்தாலும் சொல்கிறேன், இந்த நாடாளுமன்றத்தில் அந்த ஓம் பிர்லாவுக்கு நீங்கள் இடம் கொடுக்காதீங்க. அவர் சின்ன சந்தர்ப்பம் கிடைச்சா கூட ஒத்த சபையை ஒத்தி வச்சுட்டு மசோதாக்களை நிறைவேற்றிடுவார். அதுக்கு நீங்கள் இடம் கொடுக்காம பார்த்துக்கணும்.
ம். ஆ, அதான் சார், இது இப்போ திமுக வந்து விஜய் ரொம்ப மெத்தன போக்கா கையாளுதா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டோம். இப்போ என்னன்னா வந்து
யாரையுமே மெத்தனமாக எடுக்கக்கூடாது.
ம்.
அது ஒரு நடிகருக்கு வந்து ஆதரவுன்னு எடுத்தீங்கன்னாக்கா, இப்போ நான் வந்து ரஜினி படத்தெல்லாம் ரசித்து பார்த்தேன். ஒரு கட்சி ஆரம்பித்தா நான் போயிருப்பேனா? நிச்சயமாக இருக்காது. படத்தை படமாக பார்த்துட்டு வந்துட்டேன், அவ்வளோதான். கமல் படங்களை ரசித்து பார்க்குறேன். அவர் மக்கள் நீதி மையத்தில் போய் நான் சே சேர மாட்டேன். அவர் படங்களில் நான் கூடவே மூணு படத்தில் நடிச்சு இருக்கிறேன். அதுக்காக அவருக்கு அவர் கட்சி ஆரம்பிச்சு அவர்கிட்ட போய் நின்றுக்கல நான். அது வேற, அது வேற, ஏன்னா இது வேற. கமலுடைய ரசிகன் நான். கமல் எலெக்ஷன் நான் ஓட்டு போட மாட்டேன்.
ம். ஆனா இப்போ dmk தானே இருக்காரு.
இருக்கட்டும், இருந்துட்டு போட்டோம்.
ம்.
திமுக கூட இருந்து திமுகவுடைய இது திராவிட இயக்கத்தோட ஆதரவு பெற்ற வேட்பாளர் வந்து நின்னா ஓட்டு போடுவேன், அவ்வளோதான்.
ம்.
இல்லாட்டி போனால் அவருடைய கட்சிக்கு நான் ஓட்டு போட மாட்டேன். அதே சமயத்தில் பழனிசாமிக்கு நான் ஓட்டு போடுவேன். ஏன்னா எங்கள் ஊருக்காரர், ஊருக்காரர் மாத்திரம் இல்லை, அசந்தா முதலமைச்சர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. என் ஊருக்காரர் ஒருத்தர் முதலமைச்சர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னும் போது நான் அங்கே வந்து என்னுடைய கட்சி கொள்கை எல்லாத்தையும் தூக்கிறது நான் பழனிசாமிக்கு தான் ஓட்டு. ஏன்னா எங்கள் ஊருக்காரர்.
எடப்பாடி பழனிசாமிக்கு நீங்களே ஆதரவு கொடுக்குறீங்களா?
ஆமாம், ஓப்பனாக சொல்கிறேன். நல்லதோ கெட்டதோ எங்கள் ஊரில் வந்து போன வந்த இடத்துலலாம் பாலம் கட்டி வச்சுருக்காரு. எதுக்கு போட்டிருக்காருன்னு கேட்டு எழுத்தாப்படி இருக்கிற கடைக்கு அதான் தான் சொல்லுவாங்க, முதல்ல அப்படியே கிராஸ் பண்ணி போயிடலாங்க. இப்போ அந்த எழுத்தாப்படி இருக்கிற டீ கடைக்கு போகணுன்னா இங்கேருந்து நீங்கள் வந்து அந்த பாலத்தை ஏறி அந்த பக்கம் ரெண்டு கிலோமீட்டர் தாண்டி இறங்கி வந்து அந்த அடுத்த பாலத்தை இது பண்ணி கிராஸ் பண்ணி வந்தீங்கன்னா இந்த கடை இருக்கும்.
ம்.
பத்து அடியில் இருக்கிற கடைக்கு போகிறதுக்கு அவர் கட்டிக்கிற பாலம் சேலத்தை சொல்லி சொல்லி சிரிப்பாங்க. ஒரு இடம் பாக்கி இல்லாமல் என்னத்துக்கு கட்டினாருன்னு தெரியல.
என்னத்துக்கு இருக்குன்னு தெரியல.
ஒரு கட்டத்துல நான் சீரியஸா பேசுறீங்கன்னு நினைச்சிட்டேன் சார்.
இல்லை, ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து எங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு நேர் பாதை இருந்ததுங்க. இன்றைக்கி நான் பத்து பாலம் ஏறி இறங்க வேண்டியது. எங்கள் வீடு அந்த அந்த ரோடு எந்த இடத்துல இருக்குதுன்னு தெரியல எனக்கு.
ம்.
அது புதுசாக போய் அநியாயத்துக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா, மாமாங்கன்னு ஒரு இடம் இருக்குங்க சேலத்தில். அந்த இடத்துல வந்து இது மேக்னசைட் அந்த வெள்ளச்ச சுண்ணாம்புக்கல் எடுக்கிற தொழிற்சாலையெல்லாம் இருந்தது. அங்கே ஒரு பெரிய ஹோட்டல் ஊருக்குள்ளார இருக்குது. அங்கே அந்த அந்த ஹோட்டலுக்கு போய்ட்டு இப்படி திருப்பி பார்க்குற மாமாங்கன்னு போட்டிருந்தது.
ம்.
எங்கே மாமாங்கன்னு போட்டிருக்குது? எந்த மாமாங்கன்னு இல்லைங்க, இது கொஞ்சம் தூரம் போனாங்கன்னா அந்த ஊத்தெல்லாம் அங்கே இருக்குதுங்கிறாங்க. எல்லாத்தையும் மூடிவிட்டாங்க. எங்கேருந்து தண்ணி வருதுன்னு தெரியாதுங்க. அப்படி தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும் இடைவிடாமல். பஞ்ச காலத்தில் கூட தண்ணி வந்த இடம், சுற்றுலா ப பிளேஸு. அங்கெல்லாம் ஹோட்டல்கிட்ட ரோடை போட்டு மூடிவிட்டாங்க.
ம்.
ஊரே போயிடுச்சு. வளர்ச்சியாக அழி அழிவான்னு புரியுது. ஆனால் சேலத்துக்கு ஒரு புது உருவம் கொடுத்துருக்கார். நிறைய மாடர்னாக இருக்கு, நவீனத்துவம் இருக்குது ஊர்.
பாலங்கள் கட்டியிருக்கிறாரு. ம். ம்.
அந்த வகையில் நான் வந்து அவருக்கு நான் இது
இப்போ திமுக வந்து நடிகர் விஜய்க்கு எதிராக சூர்யாவை களமிறக்க போவதாக சில செய்திகள்லாம் சொல்றாங்க. அதெல்லாம் உண்மையா? அது எப்படி பாக்குறீங்க?
சூர்யா வந்து அவ்வளோ சுலபத்தில் வரமாட்டார். சூர்யாவும் சரி சிவகுமாரும் சரி, அவங்க குடும்பம் அவங்களுடைய ஆட்டிடியூட் வேறு. அவங்களுக்கு பல எண்ணங்கள் இருக்குது. இந்த ஆசை அவங்களுக்கு இருக்கிறதா எனக்கு தெரியல.
அரசியல் ஆர்வங்கள் அவங்களுக்கு இல்லை.
அரசியல் ஆசை இருக்கிறதா எனக்கு தெரியல.
ம்.
நான் பழகுன அளவில் சொல்கிறேன்.
ம்.
அவங்க அப்பா கிடிச்ச கோட்டை அவங்க ரெண்டு பேரும் தாண்ட மாட்டாங்க.
ம்.
அதெல்லாம் அவங்க உறுதியாக இருக்காங்க. அவங்க அப்பாவுக்கு இதை விட பெரிய ஆஃபர்லாம் இருந்தது. அவர் கடைசி ஊரில் எந்த கட்சியோடும் தன்னை இணைச்சிக்கலையே, எல்லாத்துக்கும் பொதுவான மனிதராக இருந்தார். அதனால் அவர் அதை அரசியலுக்கு இறக்க விடுவார் நான் நம்பலை.
ம்.
அது இந்த மாதிரி சூர்யா விஜய்க்காகலாம் அவர் வந்து, ஏன்னா விஜயும் சூர்யாவும் நடித்தாங்க, ரெண்டு மூணு ரெண்டு படங்கள் நடித்தாங்க.
நேருக்கு நேர் ஃப்ரெண்ட்ஸ்.
ரெண்டு படத்துலையும் சூர்யா தான் ஸ்கோர் பண்ணார். இவர் பரிதாபமாக தான் நின்னார். ஏதோ விளம்பரங்களில் தப்பிச்சுக்கிட்டு போனார். இப்போ தான் நேற்று அந்த ஃப்ரெண்ட்ஸ் படத்தை பார்த்தேன்.
ஏன் சார் விஜய் பாடல்கள்லாம் நிறைய பாடியிருக்காருல்ல சார்?
இருக்கட்டும் சார், பாடுறதுக்கு அப்படின்னாக்கா டிஎம் சௌந்தரராஜன் தான் சார் பெரிய நடிகர் வந்து. இதெல்லாம் ஒரு கேள்வி. என்ன பாட்டு அவரது ஃபேமஸ் பாட்டு?
நான் ரம் அடிக்கிற ஸ்டைல பார்த்து தனலட்சுமி விரும்புச்சு அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கும்.
நீங்கள் சொல்லி தான் தெரியும், நீங்கள் சொல்லி தான் தெரியுது இப்படி ஒரு பாட்டு இருந்ததுன்னு.
நேருக்கு நேர் பாட்டுல சூர்யா. அ, அ, ம்.
யாருக்கு தெரியுது? வாங்கண்ணா வணக்கண்ணா அந்த அந்த ஒரு பாட்டு தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
அது தலைவா.
அது அந்த ஒரு பாட்டு தான் கேள்விப்பட்டிருக்கேன்.
அ.
அது நான் நல்லா அவங்க அவங்க அம்மா நல்லா பாடகி.
ஷோவெல்லாம் நடத்தணும் அவங்க. அவங்க கச்சேரிக்கெல்லாம், அது அவங்க இசை நிகழ்ச்சிக்கெல்லாம் நான் போயிருக்கேன். அற்புதமான பாடகி. இவருக்கு ஓரளவுக்கு இந்த குரல் இருக்குது. பா பாடலுக்காக பா அவர் வந்து ஓடல, எப்படியோ ஒரு படங்கள் ஓடுச்சு, அவ்வளோதான்.
ம்.
அது வேற விஷயம். பிரபலமான நடிகர், அவ்வளோதான்.
ம்.
நடிப்புன்னு எடுத்துக்கிட்டாக்கா சூர்யா, கார்த்திக் இவங்களோட எல்லாம் கம்பேர் பண்ணாக்கா விஜய் கீழே தான் வருவார்.
ம்.
திறமை, நடிப்பு திறமைன்னு எடுத்துக்கிட்டாங்க.
ம்.
விளம்பரம் இது அது இதுன்னு எடுத்துக்கிட்டாக்கா இப்போ த தமிழ்நாடே அப்படி தானுங்களே. எம்ஜிஆரா சிவாஜியான்னு வந்தாக்கா எம்ஜிஆருக்கு தானே கூட்டம் போனீங்க. நீங்கள் சிவாஜியை கவலைப்படுத்துற மாதிரி வேற எவன் பண்ணியிருப்பான். இதே வேறு நாட்டில் பிறந்திருந்தாக்கா அது தூக்கி தலையில் வச்சார். ஃப்ரெஞ்சு கவர்மெண்ட் கொடுக்குறான் செவாலிய பட்டம், நம்ம ஊரில் ஒரு சிறந்த நடிகர் பட்டம் கொடுக்கல, அதான் சிவாஜி.
ம்.
அதே மாதிரி தான் பியு சின்னப்பாவும் தியாகராஜ பகதூர் எடுத்தீங்கன்னா அற்புதமான பாடகர் தியாகராஜ பகதூர். சுண்டுனா இந்த இந்த கலர்லாம் ஒன்றும் இல்லை, செக்க செவல் சுண்டுனா ரத்தம் அப்படியே சிந்தி இருக்கு, அப்படி வருது. அதில் வெத்தலை பாக்கு போட்டு வருவார், உதடு செக்க செவல் இருக்கும், பார்த்துக்கிட்டே இருக்கணும். பியு சின்னப்பா மாநிறம் புத்த புத்தான் இருப்பார், பாகதூர் கிராப்பு, பேத்து ஒழுகும், சென்ட்டு கிண்ட்டு எதையும் பூச மாட்டார், கொஞ்சம் நாத்தமே அடிக்கும். அந்த அளவுக்கு நடிப்புன்னு எடுத்தால் பியு சின்னப்பா பக்கத்தில் கூட பாகவதரால் வர முடியாது. பரிதாபமான ஆசான். நடிப்புன்னு எடுத்தால் ஒன்றுமே கிடையாது. பாட்டு அழகு. பன்னெண்டு படம் தான் நடித்தார், பன்னெண்டும் சூப்பர் ஹிட். பியு சின்னப்பா நிறையா படம், முதன் முதலாக ரெட்டை வேடம் அவர் தான்.
ம்.
அவருடைய படங்கள் பல படங்கள் பின்னால் திருப்பி எடுக்கப்பட்டது. அவருடைய நடிப்பு ஸ்டைல் வேறையா இருந்தது.
ம்.
அன்னைக்கு பியு சின்னப்பானா நடிப்பு. மங்கையர்கரசிங்கிற படத்தில் சிலம்பம் போடுவார், போய் பாருங்க, சிலம்பம் சுத்துறானுங்க, எட்டு பேரை எட்டு ஊடு கட்டி அடிப்பார். அங்கே ஒருத்தர் க பிச்சுவா வீசுவான் அப்படி, அந்த இதை சுற்றும் போது அந்த பிச்சுவா அப்படியே தட்டியில் அடிச்சுக்கிட்டு பறக்கும். அந்த ஒரு அந்த சிலம்பம் சுற்றுற அந்த ஒரு சீனுக்கு அந்த படம் ஓடிச்சு. நடை அலங்காரம் கண்டேன்னு ஒரு பாட்டு, அஞ்சலி தேவி ஆட இவர் அதை பாடிக்கிட்டே இது பண்ணுவாங்க. பிக்சரைசேஷன் இங்கிலீஷ் படம் பிச்சை வாங்கணும். அவங்க பரதநாட்டியம் ஆடிக்கிட்டே போவாங்க, இவர் கூடவே பாடிக்கிட்டே போவார். அந்த ஸ்டைல் நல்லா இருந்து. ஆனால் வசூல்னு எடுத்திங்கன்னா பியு சின்னப்பா ஒரு ஸ்டெப்பு கீழே தான், தான் பாகவதர் தான் மேலே.
ம்.
சிவாஜி எம்ஜிஆருக்கு ஒரு ஸ்டெப்பு கீழே தான், எம்ஜிஆர் தான் மேலே.
ஜெய்சங்கர் ரவிச்சந்திரனில் வந்து கொஞ்சம் ஈக்குவலாகவே நின்னாங்க, அவங்க ஓரளவுக்கு இருந்தாங்க. சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா ரவிச்சந்திரன் வந்து ஜெய்சங்கரோட சில வெற்றி படங்கள் மிக அதிகமாக கொடுத்தவர்னு கூட உண்டு. பல வெள்ளி விழா படங்கள் வந்து ரவிச்சந்திரனுக்கு இருந்தது. ஆனால் அவர் வந்து ஜெய்சங்கரோட கம்பீட் பண்ணவே முடியலை. வசூலில் இருந்தால் கூட ஜெய்சங்கருக்கு அப்புறமா தான் இருந்தார். அது மாதிரி ஒவ்வொரு காலத்தில் ஒவ்வொரு சீசன். அது மாதிரி இன்றைக்கி வந்து ஜ சூர்யாவுக்கு வந்து அஜித்தை தான், இது விஜய்க்கு வந்து அஜித்தை தான் காட்டினாங்க. அஜித்தை சினிமா உலகத்தை தூக்கி எறிஞ்சுவிட்டு அவர் பாட்டுக்கு எங்கேயோ போயிட்டார். இன்றைக்கி அவர் இன்டர்நேஷ்னல் ஸ்டார், கார் ரேஸில் அவர் இன்டர்நேஷ்னல் லெவலில் இருக்கிறார். யூரோப்போரா நீங்கள் அஜித்தோடைய பேர் தெரியும். ஏன்னாங்க இன்டர்நே கார் ரேஸ் வந்து இன்டர்நேஷ்னல் உலகம்.
ஆனா சூர்யா இருந்தாலுமே அவர் வந்து அகரம் ஃபவுண்டேஷன் நடத்துறாரு, மாணவர்களுக்கு கல்வியில மிகப்பெரிய உதவி பங்கு ஆ- ஆற்றுறாரு. அப்படின்னு இருக்க போது அவருக்குள்ள அந்த அரசியல் ஆர்வம்ங்கிறது இல்லாம இருக்குமா?
அவருக்கு எவ்வளவு ஆதரவு இருக்குதுங்க. அந்த அகரம் ஃபவுண்டேஷனில் போய் பெனிஃபிட் ஆனதுல நான் ஒருத்தன், என்னுடைய மாணவர் ஒருத்தனுக்கு பணம் கட்ட முடியலை. அந்த நேரத்தில் எதுக்காகவோ சிவகுமார் என்கிட்ட தொலைபேசியில் தொடர்பு கொண்டார். அவர்கிட்ட பேசிக்கிட்டே இருந்தேன். இவன் என் முன்னாடி உட்காந்துருக்கான் காலேஜில், ஃபீஸ் கட்டணும் சார் அப்படி இப்படின்னு த தடுமாறுறான், அழுகுறான். அப்போ நான் சொன்னேன், எங்க எனக்கு ஒரு மாணவர் இருக்கார், ஜோசப்னு பேர் இருக்கான், இப்போ படிச்சுக்கிட்டு இருக்கான். அவனுக்கு கொஞ்சம் கல்லூரி ஃபீஸ் கட்ட முடியல, ஏதாவது பண்ண முடியுமான்னு. தகுதியான மாணவன் நீங்கள் நினைக்கிறீங்களான்னார். தகுதி இருக்கிறதுனால தான் கேட்குறேன், அவனு என்னுடைய மாணவன் தான் அவன் அப்படின்னு. உங்கள் உங்கள் டிபார்ட்மெண்ட், நீ டிபார்ட்மெண்ட்டில் இருக்கான்னு அப்புறம் விசாரிச்சார். இந்த மாதிரி பயோமெடிக்கலுங்கிற டிபார்ட்மெண்ட்டுக்கு நான் இதாக தலை இதாக இருக்கேன், ஹெச்ஓடியாக இருந்தேன், இப்போ இதாக இருக்கேன், அட்வைசராக இருக்கிறேன். அவன் என்னுடைய மாணவன் முன்னாடி தான் உட்காந்துருக்கான். அவன் தகுதியானவன் நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்னாரு. நினைக்கிறேங்கன்னு. உங்கள் ஃபோன் நம்பரை கொடுங்கன்னார். ஃபோன் நம்பரை கொடுங்க. பத்தாவது நிமிஷம் பத்தாயிரம் ரூபா வந்துருச்சு. உடனே அது அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அவன் கட்டிட்டான். பத்தாவது நிமிஷம், இவ்வளோதான். ஒரு ஆள் அனுப்பிச்சு இதை பற்றி அவன் அவன் பிறந்திருக்கானா இல்லையா, அவங்க அப்பா அம்மா யார், பர்த் சர்டிஃபிகேட்டு டெத் சர்டிஃபிகேட்டு எதுவும் கேட்கல. ஒரு வார்த்தை ஃபோனில் ட்ரான்ஸ்ஃபர். அந்த அளவுக்கு உதவி பண்ணாங்க. இன்றைக்கி என்கிட்ட பசங்க இருக்காங்க, நான் கேட்க விரும்பலை. ஏன்னா அந்த அகரம் ஃபவுண்டேஷனுக்கு நான் என்ன கண்ட்ரிபியூஷன் பண்ணேன் கேட்குறதுக்கு எனக்கு என்ன யோகிதை இருக்குது, அதனால் நான் போகலை. கேட்டால் கொடுத்துருவார். ஆனால் what is my contribution to Agaram? ஆனால் அவருடைய அந்த நிகழ்ச்சிகளெல்லாம் வந்து ஆரம்பத்தில் இதை வந்து தலைமை வகிக்கிறதுக்கு என்னுடைய அண்ணன் ராஜாராமத்தான் கூப்பிட்டார்.
அவர் தலைமையில் தான் முதல் மாணவர்களுக்கெல்லாம் முதல் முதல் அவங்க ஆரம்பித்த போது ராஜாராம் தலைமையில் தான் அந்த நிகழ்ச்சிகளை நடந்தது. அப்பொழுது நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் என்னுடைய கான்ட்ரிபியூஷன் ஒன்றுமே இல்லை. இருந்ததுன்னு நான் உரிமையாக கேட்பேன், கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு கேட்கலாம். நான் ஒன்றுமே பண்ணல. அவங்க அதை வச்சு பயன்படுத்திக்கிட்டு அரசியலுக்கு அந்த அந்த பசங்க வரல. பத்து வருஷமாக பன்னெண்டு வருஷமாக நடத்திக்கிட்டு இருக்காங்க. அது இப்போ மேலேயே இருக்கும், ரொம்ப வருஷமாக இருக்கும். எங்கள் அண்ணன்லாம் எங்கள் அண்ணன் இறந்து போய் பதினஞ்சு பத்து வருஷத்துக்கு பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அப்படி இருக்கும்போது அதுக்கு முன்னாடி இருந்தே நடத்திக்கிட்டு இருக்காங்க. அரசியலுக்கு வரதா இருந்தால் என்னங்க, பென்சிலு ஸ்லேட்டு பல்பா இதோ பல்பம் கொடுத்துவிட்டு சாக் பீஸ் கொடுத்துவிட்டு மாணவர்களே எனக்கு ஓட்டு போடுங்கள் கே கேட்குற காலத்தில் அவங்க அதை வச்சுக்கிட்டு இன்றைக்கி ஒன்றும் அரசியலுக்கு வரலையே அவங்க.
ம்.
ஆக நீங்கள் சொல்கிற இது பிரகாரம் பார்த்தாக்க சூர்யா வளர்த்துறதுக்கு எது பண்ணான்னு அவர் அன்றைக்கே வந்திருப்பார். சிவகுமார் அப்போவே கூப்பிட்டு வந்திருப்பார்.
ம்.
அகரம் ஃபவுண்டேஷனால் பலன் பெற்ற மாணவர்களே சூர்யாவுக்கு ஓட்டு போட்டுங்க அன்றைக்கே கூப்பிட்டுப்பார். அவர் வரல.
ம்.
தொண்டை தொண்டா நினைக்கிறார்.
இப்போ தமிழக வெற்றி கழகம் வந்து எப்பேற்பட்ட ஒரு வாக்கு வங்கியை சேகரிக்கும்? ஏனென்றால் நாம் தமிழர் கட்சியும் சரி தவெகவும் சரி ஒரு பலப்பரீட்சை மாதிரி சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க பிரச்சார மேடைகள் எல்லாம் பார்க்கும்போது. அது எப்படி பாக்குறீங்க?
நான் தமிழர் கட்சியாவது எலெக்ஷன் நின்று இருக்காங்க, அவங்க என்ன ஆகும்னு தெரியும் நமக்கு.
ம்.
இவர் இது ஒன்றும் எலெக்ஷனில் நிற்கல, நின்னால நமக்கு தெரியும்.
ம்.
இப்போ
நாம் தமிழர் ஓட்டு வங்கி எங்க பெறும்னு நினைக்கிறீங்களா?
யாருக்கு தெரியும்? நாம் தமிழருக்கு ஓட்டு வங்கி இருக்குது இருந்ததுன்னா ஒரு வேளை பார்க்கலாம். ஏன்னா ரெண்டு பேர்த்துக்கு சில காமன் தெரியும், ரெண்டு பேரும் கிறிஸ்டியன்ஸு. அதனால் இவர் சைமன் தான். சும்மா திருப்பி சீமான் சொல்கிறதுல அர்த்தம் இல்லை. சைமன் செபாஸ்டியன் தான் அவர் பேர்.
முருகனை கும்பிடுறாரு, இப்ப கூட மாயோனை கும்பிட்டுருக்காரு.
அவர் விடுவார், அதை அதை வேணாலும் அவர் யாரை கும்பிடல. அடுத்தபடி கொசுவுக்கு மாநாடு நடத்த போகிறதா ஒரு பத்திரிகையில் போட்டாங்க. அவர் யாரை கும்பிடல, அவர் பாட்டுக்கு விடுவார். அதை கேட்டுக்க வேண்டியது தான். என்ன அவங்க அம்மா அப்பா இதனால அவருக்கு ஒரு ஜாதி பின்னணி தமிழ்நாட்டில் இருக்குது.
ம். ம்.
ஆனால் ஒரு இதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா சீமானுடைய அப்பா வந்து மலையாளி, அம்மா வந்து தமிழ் நாடார், கட்டிக்கிட்ட மனைவி வந்து தெலுங்கு. ஸோ மூணு மொழி வருது, தமிழ், தெலுங்கு, மலையாளம், மூணு இருக்குது அவருக்கு. ஆக அந்த மூணு இனத்தவர்கள், அது போக கிறிஸ்தவர்கள், இந்த நாலும் சேர்ந்து அந்த நாலு வகையான ஓட்டுகளும் சைமனுக்கு உருவத்துக்கு சான்ஸ் இருக்குது. விஜய்க்கு அந்த வாய்ப்பு இல்லையே. விஜய் பச்சை தமிழர், அம்மாவும் தமிழர்ச்சு, அப்பாவும் தமிழர், அவர் இவரும் கிறிஸ்தவர்கிறத தவிர அவர் ஒன்றுமே இல்லையே. அந்த வகையில் பார்த்தாக்கா சைமனுக்கு தான் செல்வாக்கு ஜாஸ்தி உங்கள் கணக்கு பிரகாரம். மலையாளி ஓட்டு விழுவும், தெலுங்கு ஓட்டு விழுவும், நாடார் ஓட்டு விழுவும், கிறிஸ்தவர்கள் ஓட்டு விழுவும். அப்படி பார்த்தா சைமனுக்கு தான் வாய்ப்பு ஜாஸ்தி உங்கள் கணக்கு பிரகாரம்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.